Welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கறி நூக்கல் குழம்பு. மட்டன் வந்து ஒரு 3/4 கிலோ மட்டன் இது ஏற்கனவே கழுவி சுத்தமாக போட்டு வச்சுருக்கு. இதை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு வைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி. இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து இஞ்சி இந்த அளவுக்கு, பூண்டு 1 டீஸ்பூன் மிளகு, இது பட்டை, கொஞ்சம் லவங்கம், சோம்பு வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது வந்து தாளிக்கிறதுக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து அரைக்கிறதுக்கு வச்சுக்குவேன். ஒரு பச்சை மிளகா வந்து தாளிக்கிறதுக்கு. தாளிக்கிறதுனா தனியாக வதக்க மாட்டேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இது கொஞ்சம் வந்து தக்காளி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போது ஒரு பச்சை மிளகா வச்சாச்சு, தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், மிச்சத்தை வந்து இதில் போட்டுடுறேன். இதை வந்து அரைச்சிக்கலாம். அப்புறம் நூக்கல் வந்து நான் கறியோடவே போட்டுக்குவேன். ஏன்னா அது வந்து குழையவே குழையாது, எவ்வளோ சவுண்டு விட்டாலும் கறிக்கு ஏற்ற மாதிரி அதுவும் வந்துடும். நூக்கல் நான் காய் இல்லாத செய்யவே மாட்டேன் கறி குழம்பு. கத்திரிக்காய், முருங்கைக்காய் எது வேணால் நமக்கு பிடிச்ச காய்ங்க போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் ஊற்ற மாட்டேன். மஞ்சத்தூள், இது மஞ்சத்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் நான்வெஜ்ஜுக்கெல்லாம்.
கொத்தமல்லி வந்து கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம், ஃப்ளேவருக்காக கொஞ்சம் அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் எண்ணெய் வந்து தாளிக்காததுனால கொஞ்சம் வந்து ஊற்றிக்கலாம் எண்ணெய் இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து குழம்பு தூள், இது வந்து அரைச்ச வீட்டில் அரைச்ச தனியாத்தூள். இதில் சாமான்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு குழம்பு எனக்கு நிறைய தேவைப்படும், அதனால் வந்து 2.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து வெறும் மிளகாத்தூள். வெறும் மிளகாத்தூள் வந்து மிளகும் ஒரு பச்சை மிளகாவும் வச்சுருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோம். ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் சால்ட்டு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன். அவ்வளோதான். இதை கலந்துக்கலாம். ரொம்ப ஈஸியான குழம்பு. காய் பொறுத்தவரைக்கும் உடம்புக்கு நல்லது, ஃபேட்டெல்லாம் வந்து ரைஸ் ஆகாது. அதுக்காக நான் வந்து இப்படி செய்கிறேன். எப்போவுமே என்னோடய ரெசிபிலாம் பார்த்திங்கன்னா வந்து சுகரு, பிபி எல்லாம் வந்து நார்மலாக தான் வைக்கும். இப்போ வந்து இந்த சாமான்லாம் வந்து அரைச்சிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் இல்லை 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம் மிளகு. பட்டை, கொஞ்சம் லவங்கம், சோம்பு. இதை அரைச்சி ஊற்றிட்டோம்னா மட்டன் குழம்பு ரெடியான மாதிரி. இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம்.
மிக்சியை அரைச்சி தனியாக இப்போ கிளறிட்டு எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் ஊற்றுறவங்க ஒரு 2 பத்து தேங்காயும் கொஞ்சம் கசகசாவும் ஊற்றத்தா இருந்தால் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஊற்ற மாட்டேன், தேங்காய் ஊற்ற மாட்டேன். தேங்காய் இல்லாமல் தான் வந்து இங்கே சாப்பிடுவாங்க. தேங்காய் ஊற்றி பழக்கப்பட்டவங்க ஒரு 2 பத்து தேங்காயும் கொஞ்சம் கசகசாவும் ஊற்றி மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டால் மட்டும் கறியெல்லாம் எல்லாத்தையும் போட்டுட்டு வேக வச்சுட்டு கடைசியாக தேங்காய் ஊற்றும் போது கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டுக்கணும். அவ்வளோதான், நல்லா மசாலா கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு 8-9 விசில் வந்தால் கூட பரவாயில்ல. என்னோடய குக்கருக்கு அப்படி விடணும். அவங்கவுங்க குக்கருக்கு எப்படி சவுண்டில் வந்து வெந்துருமோ கறி அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மூடிடலாம். மூடிட்டு வெயிட் போட்டுக்கலாம். அவ்வளோதான், வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நூக்கல் வந்து கறி வந்த பிறகு காட்டுறேன் நான். ஸ்டீம் ரிலீஸ் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டேன். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, நல்லா கொதிக்க இருக்குது. ஆற ஆற கொஞ்சம் திக்காகும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு நாங்கள் இதில் தான் இந்த கன்சிஸ்டன்சி தான் சாப்பிடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்கள். குழம்பு அருமையாக இருக்குது. நான் கொத்தமல்லியெல்லாம் அதிலே போட்டுட்டேன். இப்போ கடைசியாக போடுறதுக்கு இல்லை, அதனால் வந்து நான் அப்படியே வச்சிடுறேன். கொத்தமல்லி இருந்தால் மேலே தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம்.
இந்த மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். இடியாப்பம், தோசை, இட்லி, ஆப்பம், சப்பாத்தி எது சாப்பிட்டீங்கனாலும் இந்த மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். காய் போட்டு செய்கிறதும் உடம்புக்கு நல்லது. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வாங்க சேர்ந்து சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.